நெல்லை மாவட்டம் உபரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உவரியில் பிரசித்தி பெற்ற சிவாலயமான அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி மனோன்மணி அம்பாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. குறிப்பாக தைப்பூச திருவிழா ஆண்டுதோறும் 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடந்து வருகிறது. கொடியேற்ற விழாவிற்காக அதிகாலை நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள், தொடர்ந்து யாகசால பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் சுவாமி சந்திரசேகரர் மனோன்மணி அம்பாள் அலங்கார மண்டபத்திற்கு எழுந்தருளியதும் கொடிப்பட்டமானது யானை மீது ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தொடர்ந்து கொடிமரத்திற்கு பூஜைகள் செய்யப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. கொடியேற்றத்திற்கு பின்னர் கொடிமரத்திற்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. விழாக்காலங்களில் தினமும் காலையில் விநாயகர் மற்றும் இரவு சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலாவும் நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வருகின்ற 11ஆம் தேதி தேரோட்டமும் 12ஆம் தேதி தெப்பத் திருவிழாவும் நடைபெறுகிறது. இந்தியாவின் முதல் நதிநீர் இணைப்பு திட்டமான தாமிரபரணியாறு, நம்பியாறு, கருமேனியாறு ஆகிய நதிநீர் இணைப்பு வெள்ளநீர் கால்வாய் திட்டத்தினை தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். நெல்லை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு துறை சார்ந்த 75,151 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். நெல்லை மாவட்டத்தில் நடந்து வரும் பல்வேறு திட்டப்பணிகளை பார்வையிட்டு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை திறந்து வைத்தார். இந்த நிலையில் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் இந்தியாவின் முதல் நதிநீர் இணைப்பு திட்டமாக அறிவிக்கப்பட்டு ரூபாய் 1060 கோடி மதிப்பில் செய்து முடிக்கப்பட்டுள்ள தாமிரபரணியாறு, கருமேனியாறு மற்றும் நம்பியாறு நதிநீர் இணைப்பு வெள்ளநீர் கால்வாய் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் வறண்ட பகுதிகளான திசையன்விளை, சாத்தான்குளம், எம்எல் தேரி உள்ளிட்ட 23,040 ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். தொடர்ந்து 77 கோடி ரூபாய் மதிப்பில் நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மெகா உணவு பூங்கா, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் மானூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குள் அமைக்கப்பட்டுள்ள கூட்டு குடிநீர் திட்டம் மற்றும் நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் கட்டி முடிக்கப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளிட்ட 24 முடிவுற்ற திட்ட பணிகளை திறந்து வைத்தார். நெல்லை சந்திப்பு பழைய பேருந்து நிலையத்தின் இருபுறமும் பாக்கிய விநாயகர் மற்றும் கல்யாண விநாயகர் திருக்கோவில்கள் அமைந்திருந்தது. கடந்த 2018ஆம் ஆண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நெல்லை சந்திப்பு பழைய பேருந்து நிலையம் முழுவதுமாக இடித்து அகற்றிவிட்டு ரூபாய் 79 கோடி மதிப்பில் புதிதாக அடுக்குமாடி வணிக வளாகங்களுடன் கூடிய பேருந்து நிலையம் கட்ட முடிவு செய்யப்பட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பேருந்து நிலையம் மூடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்தின் இருபுறமும் உள்ள இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான விநாயகர் கோவில்கள் பாலாலயம் செய்யப்பட்டு இடித்து அகற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்த சூழ்நிலையில் விநாயகர் கோவிலை மீண்டும் அமைக்க வேண்டுமென பல்வேறு அமைப்பினர் தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். இந்த சூழலில் பேருந்து நிலையத்தின் கீழ்ப்பகுதியில் புதிதாக பிரசித்தி பெற்ற பாக்கிய விநாயகர் கோவில் கட்டப்பட்டு பணிகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து 7 ஆண்டுகளுக்கு பிறகு நெல்லை சந்திப்பு பாக்கிய விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வும் நடைபெற்றது. யாகசால பூஜையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட மகா கலசங்கள் கோவிலை ஊர்வலமாக சுற்றி எடுத்து வரப்பட்டு மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. உலக அமைதி வேண்டி ஓய்வு பெற்ற கடற்கரை வீரர் கன்னியாகுமரியில் தொடங்கி 9 நாடுகள் 18 மாநிலங்கள் என 100 நாட்களில் 20,242 கிலோமீட்டர் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்து வருகிறார். நெல்லை வந்த கடற்படை வீரருக்கு நெல்லை மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத் பகுதியில் உள்ள இராணுவ குடும்பத்தைச் சேர்ந்தவர் கடற்படை வீரரான ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியாலு கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி கடற்படையிலிருந்து ஓய்வு பெற்றார். 60 வயதாகியுள்ள இவரது குடும்பத்தினர் அனைவருமே இராணுவத்தில் இருந்துள்ளனர். நாட்டின் மீதும் உலக அமைதியை மையமாக கொண்டு செயல்பட்ட கடற்படை வீரர் சீனிவாச ஆச்சாரியாலு ஓய்வுக்கு பின்னரும் உலக அமைதியை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். இந்த வகையில் இருசக்கர வாகனத்தின் மூலம் உலக அமைதியை வலியுறுத்தி இந்தியா, வங்கதேசம் உள்பட 9 நாடுகளுக்கு சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்த முடிவு செய்தார். அதன்படி பிப்ரவரி 1ஆம் தேதி கன்னியாகுமரி பகுதியிலிருந்து இருசக்கர வாகனம் மூலம் உலக அமைதி வேண்டி விழிப்புணர்வு பயணத்தை தொடங்கியுள்ள சீனிவாச ஆச்சாரியாலு நெல்லைக்கு வருகை தந்தார். அவருக்கு நெல்லை மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து இனிப்பு வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர்.